அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்காரனாகவும் சந்திரன் உச்ச வீடாகவும் இருப்பார். இதனால் உங்களுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்க பழகுவதற்கு ரொம்ப இனிமையாக இருப்பாங்க. அடிக்கடி தன்னோட குணத்தெல்லாம் மாற்றிக்க மாட்டாங்க. அதே மாதிரி குணத்தை மாற்றிக்கிற பிரியமும் அவங்களுக்கு இருக்காது. பெரிதாக மற்றவங்கள விரும்பவே மாட்டாங்க. நம்மளுடைய வீடு, நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய மக்கள் அப்படிங்கிற மாதிரி பழகக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப இனிமையாக மற்றவங்கக்கிட்ட பேசக்குள்ள ரொம்ப இனிமையாக பேசுவாங்க. பெரிய மாற்றங்களை அதிகமாக விரும்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோவே. ரொம்ப கௌரவம் பார்க்குறது, அதிகம் க கற்பனை கோட்டையெல்லாம் கட்டுவாங்க. ஆனால் அதில் மகிழ்ச்சியாக மகிழ்வாக இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையை கண்டும் அவங்க தயங்கவே மாட்டாங்க. நாளைக்கு அப்படிங்கிற தள்ளி போடுற பழக்கம்லாம் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. எந்த ஒரு செயலையும் உடனே உடனுக்குடன் அதை செய்து முடிச்சுட்டா தான் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அன்ன வரையிலும் அவங்களுக்கு தூக்கமே வராதுங்க. அப்படியா இல்லையா? உங் நீங்கள் யாரையாவது ரிஷபராசிக்காரங்களை அப்படி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஆமாம் இல்லையா அப்படிங்கிறத எங்களுக்கு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த கடவுளை வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும். எழுபத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க. அது என்ன மாற்றம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். வாங்க, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ஜூன் மாதத்தில் நான்காவது வாரத்தில் அமர்ந்திருக்கும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் மிதுன ராசியில் இருக்கிறார், செவ்வாய் மேச ராசியில் இருக்கிறார், புதன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்குது, சுக்கிரன் மிதுன ராசியில் அமர்ந்திருக்கிறார், கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதனால நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்டவங்க தாங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். ஒரு பிரச்சனையை முடித்தா இன்னொரு பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய மனதை புரிய வைக்க உங்களுடைய மனைவியிடம் மல்லு கட்ட வேண்டிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு.
இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு உதவியாக இருக்கும். வர்த்தகங்கள் உங்களுக்கு லாபகரமாக அமையுங்க. செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். வெளிநாடுலிருந்து நல்ல ஒரு செய்தி உங்களை தேடி வர இருக்குது. அலைச்சல், கொஞ்சம் உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படும். கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வெளி உணவுகளை எடுத்துக்கிறத கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். புதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறார். திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டம் போட்ட செயல் ஒன்று, நடந்தது ஒன்று அப்படிங்கிற மாதிரி அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. கவனமாக இருங்க. கொஞ்சம் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்து வரும் நாட்கள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அதே மாதிரி உங்களுடைய சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரையிலும் கடன்லாம் பாதிக்கப்பட்டிருந்தீங்க, கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரப்போகிறீங்க. வியாபாரிகள் புதிய சாதனை படைக்க போகிறீங்க. தொழிலெல்லாம் சில பேர் விரிவுபடுத்தி அதில் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். குரு ஒன்றாம் வீட்டில் இருக்கிறார். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சில பேர்லாம் இடம் விட்டு இடம் மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இடம் விட்டு இடம் மாறினாலும் புதிதாக ஏதாவது ஒரு வீடு வீடு கட்டியோ அல்லது புதிதாக வாடகை வீட்டுக்கோ போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்திருக்கு. அதே மாதிரி போட்டி பந்தயங்கள் இதிலெல்லாம் கலந்து கொள்வீங்க. அப்படி கலந்துக்கிட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு சாதனை இருக்குங்க. அந்த போட்டி பந்தயங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கத்தான் போகுது. சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். மழலை செல்வம் உங்கள் வீட்டில் தாண்டவமாட போகுது. இதுனா வரையிலும் திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு உங்களுடைய வீட்டில் குழந்தை இருக்குது. உங்களுடைய வீட்டில் குழந்தை ஒன்று தவளை இருக்குது. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பிரிந்து போன உறவுகளை கூட இனி உங்களை தேடி வரப்போகுது. அதே மாதிரி சனி பத்தாம் இடத்துல இருக்கிறார். தந்தையோரோட உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தையோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கவனமாக இருங்க. ராகு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வத்துக்கு நேர்த்தி கடனெல்லாம் ஏதாவது இருந்தது அதை அப்படின்னா அதெல்லாம் எல்லாம் இப்போ செலுத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக ஒரு வேண்டுதல் வைத்து நிறைவேற்றாமல் இருந்திருப்பீங்க. அந்த வேண்டுதல் கூட இப்போ நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். துணிச்சலாக எல்லா இடத்துலையும் செயல்படுவீங்க. அதனாலேயே உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்க போகுது. எந்த ஒரு விஷயத்திலையும் ரொம்ப இறங்கி செய்வீங்க. இறங்கி செய்கிறதுனாலேயே உங்களுக்கு நிறைய வெற்றியெல்லாம் கிடைக்க போகுது.
ஜூன் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படுங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னாவே நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அன்றைய தினம் வந்து வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் மற்றவங்க கிட்ட பேசும்போதும் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு யோகமான காலம் இது. இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனைகள், உறவுகளுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில்லையும் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. அதே மாதிரி இந்த டைமில் நீங்கள் வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இடமாற்றம் செய்வது, வீட்டை பராமரிக்கிறது, இதெல்லாம் ஏதாவது ஒன்று நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுனா வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடியெல்லாம் நிறைய பிரச்சனைகள், நிறைய அவமானங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும் நாட்களாக தான் இது அமைந்திருக்கு. வாடிக்கையாளர்கள் நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல ராகு இருப்பது என்பது உங்களுடைய மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சகோதரர்களுக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன மருத்துவ செலவுகள்லாம் அப்பப்போ ஏற்பட்டிருந்திருக்கும். நிறைய மருத்துவ செலவுகள்லாம் நீங்கள் செய்திருப்பீங்க. இனி அந்த மருத்துவ செலவெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விலகி சென்ற உங்களுடைய உறவுகள் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய புகழும் கௌரவமும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அடுத்து வரும் நாட்கள் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சனி வக்ரக பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதி ஏற்பட போகுது. சில தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். அதனால் உங்களுடைய அலை அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாகலாம். அதே மாதிரி அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் கஷ்டப்பட்டு போராடி அதில் வெற்றியை பார்க்கலாம். மேல் அதிகாரிகள் சின்ன சின்ன கெடுபிடிகளான வேலைகளெல்லாம் கொடுக்கலாம். இதை செய்துட்டு தான் போகணும், இதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கெடுபிடியாக நடந்துக்குவாங்க. அதனால் நீங்கள் மனமும் தளர வேண்டாம். தேவையில்லாத சில செய்திகள் எல்லாம் பரப்புவாங்க, கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளும் வெளியில் விட வேண்டாம். பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. ஐந்தாம் இடத்துல கேது இருப்பதனால பிள்ளைகள் மூலியமாகவும் சின்ன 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 மனக்கலக்கங்கள் வரும், கவனமாக இருங்க. அதே மாதிரி நம்மளுடைய உங்களுக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம் ஆரம்பமாகி இருபத்தி மூணாம் தேதி பத்து நாற்பத்தெட்டு வரையிலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு வரையிலும் சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த டைமில் அதிகம் பேச வேண்டாம், வார்த்தைகளை நிதானமாக பேசுங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதா இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மூன்று நாட்களுமே யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வண்டி வாகனங்கள் செல்லும்போது நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறதோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துகிறதோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் வேண்டாம். மற்ற நாட்களில் நீங்கள் செய்வது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பிரதோஷத்தன்னைக்கு சிவ ஆலயங்களுக்கு சென்று நந்தீஸ்வரரை வழிபட்டுடுவாங்க. நந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் வில்வத்து கொண்ட அபிஷேகம் செய்கிறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே நந்தி பகவான் உங்களுக்கு வழங்குவார். சிவபெருமானும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை படிப்படியாக குறைக்க ஆரம்பிப்பார். நம்பிக்கையோடு நீங்கள் போய் வேண்டிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் ஏதோ சொல்கிறாங்க நம்ம செய்யலாம் அப்படின்னு போய் செய்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு நம்ம இந்த ஆலயத்துக்கு போனால் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும் அப்படின்னு நம்பி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.